ஓம் சாந்தி. ஏகாந்த் பிரிய பனோ, ஏக்தா और ஏகாகிரதா को अपनाओ. தனிமை விரும்பியாக ஆகுங்கள், ஒற்றுமையையும் ஒருமுகப்பாட்டையும் கடைபிடியுங்கள். एकांत प्रिय वो होगा जिनका अनेक तरफ से बुद्धि योग टूटा हुआ होगा और एक का ही प्रिय होगा। एक का प्रिय होने कारण एक की याद में रह सकता है. யாருக்கு அனைத்து தரப்புகளிலிருந்தும் புத்தியோகம் துண்டிக்கப்பட்டிருக்குமோ அவரே ஏகாந்த பிரியராக இருப்பார். அவர் ஒருவர் மீதே அன்பு செலுத்துவார். அதன் காரணத்தால் ஒருவரது நினைவில் நிலைத்திருக்க முடிகிறது. अनेक के प्रिय होने के कारण एक की याद में रह नहीं सकता। अनेक तरफ से बुद्धि योग टूटा हुआ हो, एक तरफ जुटा हुआ हो, अर्थात एक के सिवाय दूसरा ना कोई, ऐसी स्थिति वाला जो होगा वो एकांत प्रिय हो सकता है. அநேகருக்கு பிரியமானவராக இருந்தால் ஒருவரது நினைவில் நிலைக்க முடியாது. அநேக தரப்பிலிருந்து புத்தியோகம் துண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒருவரிடமே இணைந்திருக்க வேண்டும். அதாவது எனக்கு ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை என்ற நிலை யாருக்கு இருக்குமோ அவரால் தான் தனிமை விரும்பியாக இருக்க முடியும். ஓம் சாந்தி.